அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் காளீஸ்வரதமிழரசு. ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கள்ளையில் நான் மூன்றாம் வகுப்பு படிக்கின்றேன். திருக்குறள் அதிகாரம் 69 தூது. அன்புடைமை ஆராய்ந்து கொடிபிறத்தல் வேந்தவாம் பண்புடைமை தூதுரைப்பார் பண்பு. அன்பறிவு ஆராய்ந்த சொல்வன்மை தூதுரைப்பார்க்கு இன்றி அமையாது. மூன்று. நூலாருள் நூல்வல்லவன் ஆகுதல் வேலாருள் வெற்றி வினைபுரியான் பண்பு. அறிவுரி ஆராய்ந்த கல்வி இம்மூன்றும் செறிவுடையான் செல்க வினைக்கு. தொகச்சொல்லித் தூவாது நீக்கி நகச்சொல்லிப் பயவதாம் தூது. கற்றுக்கண் அஞ்சான் செலச்சொல்லிக் காலத்தால் தக்கது அறிவதாம் தூது. கடனறிந்து காலம் கருதி இடனறிந்து எண்ணி யுரைப்பான் தலை. துணிமை துணைவுடைமை துணிவுடைமை இம்மூன்றும் வாய்மை வலியுரைப்பான் பண்பு. விடுமாற்றம் வேந்தன் உரைப்பான் வடுமாற்றம் வாய்சோரா வன்கணவன். இறுதி பயப்பினும் எஞ்சாது இறைவற்கு உறுதி பயப்பதாம் தூது. நன்றி.